இந்திய அரசியலை தலைகீழாய் புரட்டி போட்ட இன்ஃபுளுயன்சர்ஸ், மில்லியன் வியூஸ் மூலம் மிரள விட்ட இளைஞர்கள். இந்த டைட்டிலுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இப்படித்தான் அவங்க போட்டு இருந்தாங்க. அது ஒரு நல்ல பிரபலமான பத்திரிகை. அந்த பத்திரிகை ஆல் லாங்குவேஜஸ்லயும் வருது, நம்ம ஊர்லயும் பயங்கர பாப்புலரு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா பொலிட்டிக்கலுக்கு பயங்கரமான பேர் போன ஒரு பத்திரிகைன்னு வைங்களேன். ஒரு இந்தியா, ஒன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை. அது வந்து பேப்பர்ல எல்லாம் வராது, ஒன்லி வந்து எலக்ட்ரானிக் மீடியா தான். அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த டைட்டில போட்டு ஒரு பக்கம் துருவரத்தியையும் இன்னொரு பக்கம் மதன் கௌரியையும் போட்டு வச்சிருந்தாங்க. என்னடா அது இரும்படிக்கிற இடத்துல ஈக்கிறடா இல்லப்பா, நமக்கு அப்படிதான் தோணுச்சு. சரி என்னதான் போட்டிருக்காங்கன்னு உள்ள போய் பாக்குறப்ப துருவரத்திய பத்தி நல்லா போட்டிருந்தாங்க. அதாவது அவரு பயங்கரமா இறங்கி வேலை பார்த்திருந்தாரு, அவர் மிஷன் சக்சஸ். அவரை மாதிரியே சவுத்துல இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேர் தான் madan gowri. நல்லாத்தான் ஆரம்பிக்கிறாங்க, ஏ சூப்பரா இருக்குப்பா போப்பா அப்படின்னு அப்படியே கூட போனோம்னா, ஆனா இவர் ஒன்னும் ஏதோ கொள்கைக்காக எல்லாம் பண்ணல, ஒரு அமௌண்ட்டுக்காக வந்து ஆளுகளை கூப்பிட்டு வச்சு ஒரு இது, அந்த இது பேர் என்ன சொல்லுவாங்க, பிராட்காஸ்ட். அந்த பிராட்காஸ்ட பண்ணாப்புல காசு வாங்கிட்டு தான் கண்டென்ட் பண்றாரு. இப்ப நீ மதன் கௌரிய தூக்கு இல்ல, உள்ள போனவங்களுக்கு ஏமாத்தமா இருக்குமா இருக்காதா? அதை நீ இதுக்கு நீ எதுக்கு இதை போடுற? உன்னைய madan gowri, எனக்கு என்னமோ madan gowri காசு வாங்கிட்டு கண்டென்ட் பண்ண மாதிரி தெரியல, நீ மதன் கௌரியில காசு வாங்கிட்டு கண்டென்ட் பண்ண மாதிரி தான் தெரியுச்சு. ஐயா dhruv rathee political இன்ஃபுளுயன்சர்னு சொல்றீங்களா? 100% ரைட். அவர் பொழுதுபோக்கு இன்ஃபுளுயன்சர். அவர் இன்ஃபுளுயன்சர்னு யாருமே வந்து ஒத்துக்க மாட்டேன், அவர் இன்ஃபுளுயன்சர் தான். ஆனா அவர் பொழுதுபோக்குக்கு இன்ஃபுளுயன்சர். அதான் அவங்க சொன்னதுல ஒரு விதத்துல வந்து ஓரளவுக்கு உண்மை ஒட்டிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். காசை வாங்கிட்டு கண்டென்ட் பண்றாரு, ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. ஆனா இவர் dhruv rathee காரியத்தை சாதிக்கிறதுக்காக கண்டென்ட் பண்ற ஆளு. கிட்டத்தட்ட அவன் வீடியோ போட ஆரம்பிச்ச, dhruv rathee போட ஆரம்பிச்ச காலத்துல இருந்து அவர் வந்து அப்ரப்டா அப்படியே பாசாக்காவா அடிச்சு நகர்த்திட்டு இருக்காப்பு. இன்ஃபேக்ட் இப்ப அந்த அவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இன்ஃபுளுயன்ஸ் மூலமா ஓட் ஷேர் வந்து பயங்கரமா டவுன் ஆயிருக்கு ஒரு ஆளுக்கு, பயங்கரமா அப் ஆயிருக்கு இன்னொரு ஆளுக்கு. Dhruv rathee பொறுத்தவரையும் இந்த ஸ்டேட்மெண்ட் ரைட்டு. இன்ஃபேக்ட் பல பேர் மனசு மாறினதுக்கு ஒரே காரணம் dhruv rathee. அதான் அந்த சேஞ்ச் பார்ப்போமே, இதெல்லாம் நமக்கு தெரியாம போச்சுன்னு தெரிய வச்சாரு. ஆனா madan gowri போட்டதுனால ஒரு மாற்றம் வந்துச்சுன்னு சொன்ன பத்தியா, மனமாற்றம், சின்ன தடுமாற்ற கூட வரல எவளுக்கும். உண்மை அதுதான். அவர் எடுத்தது பேட்டி, ஆனா அவன் போட்டது பேட்டி கிடையாது, போட்டி எடுத்திருக்கான் அத்தனை பேருக்கு. அவர் madan gowri எவ்வளவு பொலிட்டிக்கல் வீடியோ போட்டிருக்காரு election சம்பந்தமா, dhruv rathee எவ்வளவு பொலிட்டிக்கல் வீடியோ போட்டிருக்காப்புல election சம்பந்தமா தேடி பாத்தீங்கன்னா தெரியும். Dhruv ratheeயோட கண்டென்ட்டுக்கும் மதனோட கண்டென்ட்டுக்கும் எந்த இடத்துலயுமே வந்து சிங்கே ஆகலையடா. ஏதாச்சும் ஒண்ணு, அது இது வரைக்கும் யாரையாச்சும் அப்போஸ் பண்ணி இல்ல யாரையாச்சும் எக்ஸ்போஸ் பண்ணி madan gowri video போட்டு பார்த்திருக்கீங்களா?
அது அவரோட ஸ்டைல் கிடையாது. அவரை பத்தி யாரும் தப்பு சொல்ல, அவரை யாரும் தப்பா பிராண்ட் பண்ணாதீங்கன்றோம். இப்ப அந்த பிராண்டிங்க்கு உள்ள நினைச்சுக்காங்க. madan gowri வந்து ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச தமிழ்நாட்டுல கொண்டு விட்டா திமுக 40க்கு 40 எடுத்ததுக்கு madan gowri தான் காரணம்னு சொல்லுவாங்க போலயே. அங்க வடக்குல வார்னதுக்கு காரணம் dhruv rathee தான். அதாவது துருவரத்தியோட முக்கியமான இன்ஃபுளுயன்ஸ் எல்லாருக்குள்ளையும் இருக்குது. ஆனா இங்க madan gowri பண்ணது கிடையாது. துருவரத்திக்கு ஈக்குவலா ஆள் இருக்காங்களா இங்க தமிழ்நாட்டுல? ஆளா கிடையாது, நிறைய பேர் இருக்காங்க. என்ன ஒரே பிரச்சனை, dhruv rathee அவரோட லாங்குவேஜ்ல ஹிந்தியில போறதுனால ஒட்டு மொத்தமும் பயங்கரமா எல்லாரும் இன்ஸ்பயர் ஆயிடுறாங்க. நம்ம ஆளுகளும் அதே மேட்ரு தான் அடிச்சு திருத்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நம்ம லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியாது. என்ன துருவரத்தியோட வீடியோ நம்ம பார்க்கணும்னா அது கீழே இங்கிலீஷ் சப்டைட்டில் ஓடுது. நம்ம ஊரை எடுத்துக்கோங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க. தமிழ் கேள்வி செந்தில் இருக்காரு, ஐயன் கார்த்திகேயன் இருக்காரு, இவர் நம்ம யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் இருக்காப்புல, நம்ம இவர் ஜீவா டூடே இருக்காப்புல, லிபர்டி தமிழ்னு ஒரு சேனல் இருக்கு. எவ்வளவோ பொலிட்டிக்கல் மாரிதாசன் எவ்வளவோ பேர் பொலிட்டிக்கலா நிறைய பேசுறாங்க. அந்த சமூக மாற்றம் இன்னும் சொல்ல போனோம்னா, இது சொல்ல போறது உங்களுக்கு பிடிக்காது, பட் இருந்தாலும் சொல்றேன், சவுக்கு சங்கரன் இருக்கார் இல்லையா, அவர் கிரியேட் பண்ணாத ஒரு சேஞ்ச் கிடையாது. ஒரு விஷயத்தை அப்படியே மாத்துறதுல அண்ணன் பயங்கரமான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். இவங்க எல்லாமே இன்ஃப்ளூயன்சர் தான். என்ன ஒரே ஒரு காரணம், அவங்களுக்குலாம் வந்து அந்த மில்லியன் வியூஸ் வந்து போறது கிடையாது, போக. பட் ஆனா அவங்க போய் சேர்ற ஒவ்வொரு ஆளும் அதை பத்தி யோசிச்சு அதை பயங்கரமா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து அட்மையர் ஆவாங்க, இதெல்லாம் இருக்கு நன்றி சொல்லி. அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு தீனி போடுறது வேற, அவங்க ஃபாலோவர்ஸ்க்கு புரிய வைக்கிறது வேற. madan gowri எதையுமே புரிய வைக்கல. அவர் இந்த பக்கம் வாங்கினதை அப்படியே நம்ம இந்த இது எக்ஸாம் எழுதுவோம் பார்த்தீங்களா, மக்கப் பண்ணி, அதே தான் அங்க. மற்றபடி அவர் மேல தப்புலாம் சொல்லல, அவரால் என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அந்த ஃபாலோவர்ஸ் அதை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இன்னொரு முறை இந்த மாதிரி எல்லாம் காமெடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொண்டு ஒழுங்கா முழுசா ஆராய்ங்க. அதாவது இங்க சின்னதா பண்ணாலும் இன்ஃபுளுயன்ஸ் அவரால் இன்ஃபுளுயன்ஸ் ஆனாங்க அதையும் சொல்லிட்டான். அவருக்கு நிறைய வந்து வியூஸ் எல்லாம் போச்சு, அதெல்லாம் பட் ஆனா ஓட்டா மாறுச்சான்னா அது எங்களுக்கு தெரியல. அவனே சொல்றான், ஏன்டா இப்படி கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துற? இல்ல உண்மையில கூப்பிட்டு தூக்குற மாதிரி தூக்கி கடைசியில இவன்லாம் ஒண்ணும் இல்லப்பா சின்ன பையன் அப்படின்ற ரேஞ்சு கடைசியில தொட்டு அவன் கேட்டானா, madan gowri அவன்கிட்ட கேட்டானா? இல்ல கேட்டா நீ சொல்றது நியாயம். அது எதுக்கு இந்த தேவையில்லாத வீண் விளம்பரம் உனக்கு வீச? அவர் துருவரத்தியை பத்தி முழுசா வீடியோ போடுறியா? கரெக்ட். ஒரு கட்டுரை எழுதுறியா, ஆர்டிக்கல் எழுதுறியா, ஏன் தொடர் கதையா எழுதுறியா? நியாயம். அந்த அளவுக்கு அவன் பண்ணியிருக்கான். இங்க அவர் நான் உண்டு, என் வேலை உண்டு, என் கண்டென்ட் உண்டு, காசு உண்டுன்னு பேசாம இருக்கேன். எல்லாம் ஏன்டா இருக்கு? madan gowri பார்த்தா எவ்வளவு ஃபீல், உண்மையிலே அதை நினைச்சாதான் எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. madan gowri எவ்வளவு ஃபீல் பண்ணுவாப்புல. இனிமே இந்த மாதிரிலாம் யாரையும் ஃபீல் பண்ண வைக்காதீங்க.